என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உபாகமனின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வாறாக ஒரு சம்பவத்தை வாசிக்க நேரிட்டது. ஒரு வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்ததான ஒரு ஊழியன் தன் செய்ததான அந்த பொறுப்புகள் எல்லாம் உணர்ந்தவனாக எல்லா வேலைகளும் மிகவும் கவனமாக கருத்தாக அவன் செய்து வந்தான். எந்த விதமான குறையுமின்றி அவன் மிகவும் அழகாக அந்த வேலைகளெல்லாம் செய்து வந்தான். இதை பார்த்து கொண்டிருந்ததான வீட்டு எஜமான் அடிக்கடி தான் அவன் செய்ததான வேலைகளுக்கு வேலைகளுக்கு அவனை பாராட்டும்படியான வெகுமதிகளை கொடுத்து அவனை மிகவும் சந்தோஷப்படுத்துவார். ஒரு முறை அவனுடைய சரீரத்தில் பலவீனம் தாக்கி எந்த விதமான வேலையும் செய்ய முடியாதவனாக அவன் படுக்க படுத்த படுக்கையிலே அவன் கிடந்து விட்டான். அப்பொழுது அந்த எஜமான் அவனுக்கு தேவையான சகலவற்றையும் கொடுத்து அவனை மிகவும் அன்பாய் கரிசனையாய் பரம பராமரித்தார். அப்பொழுதுதான் அவன் தான் செய்த பணிக்காக அல்ல, அவர் தன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், தன் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை அவன் அந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனும் அப்படித்தான். அவர் அப்படித்தான் இஸ்ரவேலர்களுக்கு அவர்களை நேசிக்கிறவராக அன்பு செலுத்துகிறவராக காணப்பட்டார். அவர்கள் கூப்பிடுகிறதான கூப்பு கூப்பிடுதலை நிமித்தமோ அல்லது அவர்கள் வேண்டிக் கொண்டது நிமித்தமோ அல்லாமல் அவர்களில் அவர் அன்பு கூர்ந்தபடினால், அவர்களை அதிகமாக நேசித்தபடினால், அவர்களை பலவிதமான அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் பட்டதான அந்த கொடிய வேதனையிலிருந்து கர்த்தருடைய கரம், அந்த பலத்த கரமானது அவர்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டது மாத்திரமல்ல, அவர்கள் மீது அன்பு வைத்து அவர்களை ஆசீர்வதித்து நம்முடைய முற்ப முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்ததான தேசத்திலே அவர்களை அழைத்து வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் முதலில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பின் நிமித்தமே அவர் அனைத்தையும் செய்தார். அவரும் தம்முடைய ஜனங்களுடைய அந்த அன்பையும் கீழ்ப்படுதலையும், தாம் எந்த காரியத்தெல்லாம் வெறுக்கிறாரோ அந்த காரியங்களெல்லாம் அந்த ஜனங்களும் வெறுக்க வேண்டும் என்பதை அவர் மிகவும் அவர் எதிர்பார்த்தவராய் காணப்பட்டார். தம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய கற்பனைகளுக்கு கை கொள்கிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிக்கிறவராகவும் சகல நோய்களையும் விட்டு விலக்குகிற விலக்குகிறவராகவும் நமது சகல ஆஸ்திகளையும் ஆசீர்வதிக்கிறவராகவும் அவர் காணப்படுகிறார். கண்பானவர்களே, நாமும் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ சமூகத்திலே கடந்து சென்று ஆலயங்களிலே நாம் செய்கிறதான பணிகள், நாம் மனமுகந்து கொடுக்கிறதான காணிக்கையை நாம் கொடுக்கிறோம். இவற்றை செய்துவிட்டு நாம் கர்த்தருக்காக எதையோ பெரிய காரியத்தை சாதித்து விட்டதாக அநேக நேரங்களில் நாம் எண்ணுவதுண்டு. நாம் செய்ததற்கு கர்த்தரே நமக்கு கடமைப்பட்டு இருப்பதாக ஒருவேளை நம்முடைய உள்ளத்தில் நாம் எண்ணம் கொள்கிறோம். நாம் இவற்றை செய்வதனால் இவற்றை செய்ததினால் தான் தேவன் நம்மை வழி நடத்துகிறார் என்று நினைப்போமானால் அது ஒரு மடமைத்தனமாக காணப்படுகிறது. தேவன் முதலாவது நம்மில் அன்பு கூர்ந்தார், நம்மை நேசித்தார். ஆகினால்தான் அவர் நம்மை மீட்டு கொண்டார். அன்பின் நிமித்தமாய் நம்மை மீட்டு கொண்டார். அன்பின் உந்துதலால் அவர் பணியை செய்யவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் மிக உண்மையான காரியம். இதை உணர்ந்தவர்களாக அவர் அவருடைய பணிகளை செய்யும்படியாக, அவருக்கென்று வாழும்படியாக தெய்வ சமூகத்திலே இந்த நாட்கள் நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தப்பிதங்களையும் உணர்ந்தவர்களாக தேவனை முழுமையாக அன்பு செய்ய, அவரை நேசிக்க தெய்வ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் முதலாவது நம்மை நேசித்தார். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பதாக நம்மை தெரிந்து கொண்டு நம்மீது அன்பு கூர்ந்து நம்மை நேசித்தபடினாலே நாட்கள் நாமும் அவரை நேசிக்கிறோம். எனவே ஒவ்வொரு நாட்களும் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்தவர்களாக கர்த்தர் நம்மை நேசித்தபடினால் நாட்களில் நாம் இந்த ஜீவனோடு கூட இருந்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நம்ம நாட்கள் நமக்கு கிருபை தந்து வழி நடத்துகிறார். அதை நினைத்து அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாக எப்பொழுதும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழும்படியாய் தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் இன்றும் எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, ஏதோ ஒரு காலத்தில் நாங்கள் பாவத்திலும் சாபத்திலும் இருந்த இருந்த பொழுது எங்கள் மீது அன்பு கூர்ந்த ஆண்டவரே, எங்களை நேசித்து எங்களை மீட்டுக்கொண்டு அந்த மேதா மேலான அன்புக்காய், தயவுக்காய், இரக்கத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாட்களில் இப்படிப்பட்ட அந்த அன்புக்குள்ளாய் அப்பா கடந்து வராத திரளான ஜனங்கள் காணப்படுகிறார்களே, அவர்களையும் தேவனே சீக்கிரமாக நாளுக்குள்ளாய் கர்த்தர் கூட்டி சேர்ப்பீராக. உம்முடைய அன்பை அவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அப்பா. ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு கொண்டது நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் ஆண்டவரே பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களும் பெற்று அனுபவிக்கும்படியாக தகப்பன் கிருபை செய்கிற உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உமக்கே, அனுதினமும் உமக்கே, ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே.